தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கால இருந்து சென்னை வந்ததுக்கு அப்புறமா ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அங்க அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் இப்போ கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறி போயிருக்கு. அப்படி அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு, எதனால எல்லாருமே பயங்கரமா கலாச்சிட்டு வராங்க அப்படிங்கிறத பாத்துடலாம். அடுத்ததாக பிரபல திரைப்பட பாடலாசிரியர் வைரமுத்து இருக்கார் இல்லையா, அவர் மேல ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அதனாலேயே அவரை இந்த நெட்டிசன்கள் காஜிமுத்து அப்படிங்கிற மாதிரியும் தகரமுத்து அப்படிங்கிற மாதிரியும் தான் கூப்பிடுவாங்க. ஆல்ரெடி அவருடைய பேரு கெட்டு போய் வாழ்க்கை நாசமா போய் ரொம்ப மோசமான நிலையில வைரமுத்து இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு விஷயத்துல மூக்க நுழைச்சி இன்னமும் அசிங்கப்பட்டிருக்காரு இந்த காஜிமுத்து, சாரி சாரி வைரமுத்து. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத தெளிவா பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. இந்த முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போயிருந்தாரு. அவரு சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அப்பா அவரு என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
செய்ய வைக்கிறதுக்கான முயற்சியோட ஒரு பகுதியாக கடந்த இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் அமெரிக்கா போனேன். பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அங்கே இருந்திருக்கிறேன். இந்த பதினான்கு பதினான்கு நாட்களும் மிகப்பெரிய பயனுள்ளதாக இந்த பயணம் அமைஞ்சிச்சு.
இல்ல புரியல, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அமெரிக்கா போயிட்டு பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அமெரிக்கால இருந்தீங்களா? இருபத்தி எட்டு ரெண்டுன்னா பிப்ரவரி மாசம், பிப்ரவரி மாசம் அமெரிக்காவுக்கு போயிட்டு இந்த செப்டம்பர் மாசம் வரைக்கும் நான் அமெரிக்கால இருந்தேன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு. இல்ல எனக்கு சுத்தமா புரியல. ஆனா பதினான்கு நாட்கள்னு சொல்றாரு இல்லையா, பதினான்கு நாட்கள் எப்படி வரும்? பல மாதங்கள் தானே வரும். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாசம் வரும். ஏழு எட்டு மாசம் தான் இவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா வரும். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பதினான்கு நாட்கள் நான் அமெரிக்காவில் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. இந்த அமெரிக்கா பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய பயன்களை நாம அடைஞ்சிருக்கோம், பல முதலீடுகளை நாம ஈர்த்திருக்கோம். எம்ஓயூ சொல்லுவாங்க இல்லையா, அதுல நாம நிறைய சைன்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக காரங்க சொன்னாங்கல்ல. இந்த அமெரிக்கா பயணத்துல நம்முடைய தமிழக அரசானது எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க தெரியுங்களா? ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி. பதினேழு நாள் பயணத்துல கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் மட்டும்தான் தமிழக அரசு முதலீடுகளை ஈர்த்திருக்கு. இப்ப இது எல்லாத்தையுமே வச்சு தமிழக பாஜக ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன். பதினேழு நாள் வெளிநாடு சுத்தி நம்ம முதல்வர் வெறும் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி மதிப்பிலான முதலீடுகளைத்தான் ஈர்த்திருக்காரு. வெறும் பதினேழு நாள்ல ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் மட்டும்தான். ஆனா வெளிநாடே போகாம மகாராஷ்டிரா முதல்வர் மூணு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் கோடி ஈர்த்திருக்காரு. கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி முதலீடுகளை மகாராஷ்டிரா முதல்வர் ஈர்த்திருக்காரு. இன்னொரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதையும் கொஞ்சம் பாருங்க.
மாநிலம் பயணித்தவர், வெளிநாடு பயண நாட்கள், ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் கோடிகள்ல, ஓகேங்களா, கோடிகள்ல. ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு, நம்முடைய முதலமைச்சர் தான் பயணிச்சிருக்காரு. பதினேழு நாட்கள் அங்க இருந்திருக்காரு. ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாயை அவர் முதலீடா ஈர்த்து கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தெலுங்கானா, ரேவந்த் ரெட்டி அவர் தான் முதல்வர், அவர் தான் பயணம் செஞ்சிருக்காரு. எட்டு நாட்கள் பயணம் செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை முதலீடுகளா ஈர்த்து கொண்டு வந்திருக்காரு. நம்முடைய தமிழக முதல்வரை விட கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு அதிகமா, இத்தனைக்கும் பாதி அளவு நாட்கள் தான் ரேவந்த் ரெட்டி அவர்கள் பயணம் செஞ்சிருக்காரு. நம்முடைய முதல்வர் பதினேழு நாட்கள் பயணம் செஞ்சிருக்காரு. ஆனா ரேவந்த் ரெட்டி பாத்தீங்கன்னா வெறும் எட்டு நாட்கள் தான் பயணம் செஞ்சிருக்காரு. அதுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடியை அவரு ஈர்த்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா கர்நாடகா, எம்பி பாட்டீல், பிரியங்க் கார்கே இவங்க பாத்தீங்கன்னா போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் கோடி இருபத்தி அஞ்சாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ஓகேங்களா, மகாராஷ்டிரா ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் அவரு வெளிநாடு பயணம் போகவே இல்லை, ஓகேங்களா. கர்நாடகாலையும் யாரும் வெளிநாடு பயணம் போகல, மகாராஷ்டிராலையும் யாரும் வெளிநாடு பயணம் போகல. ஆனா ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் எவ்வளவு கோடி முதலீடுகளை ஈர்த்திருக்காரு பாருங்க. மூன்று புள்ளி ஐந்து மூன்று லட்சம், அதாவது மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி முதலீடுகளை அவர் ஈர்த்திருக்காரு. இத்தனைக்கும் வெளிநாடுக்கே போகல. வெளிநாட்டுக்கே போகாம மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி முதலீடுகளை அவர் ஈர்த்திருக்காரு. எது எப்படி இருந்தாலும் கண்மூடித்தனமா முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் இருக்கிற வரைக்கும் திமுகவை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எவ்வளவு டேட்டா வேணா கொடுங்க, எவ்வளவு எவிடன்ஸ் வேணாலும் கொடுங்க, அதை பத்திலாம் நம்முடைய ஊபிஸ்கள் கவலையே பட மாட்டாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முரட்டு முட்டு இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஒண்ணு இல்லைங்க, இன்னைக்கு ஒரு நியூஸ் பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. திமுக கொடி இருக்கக்கூடிய ஒரு காரு, அந்த காரு வருது, ரோட்டுக்கு வருது. அங்கிருந்து ஒரு சில பேர் இறங்குறாங்க, ரோட்ல திரியிற ஆடுகளை திருடிட்டு போறாங்க. திமுக கொடி இருக்கக்கூடிய காரை கொண்டு வந்து ஆடை திருடிட்டு போறாங்க. இதுக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய ஊபிஸ்கள் முரட்டுத்தனமான முட்டுக்கள் தான் கொடுத்துட்டு வரானுங்க. என்னங்க பண்றது, கொத்தடிமையா இருந்தா இப்படிதான் இருக்கணும். நாங்க தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன், பல செக்டார்கள்ல தமிழகம் தான் நம்பர் ஒன்னா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பெருமை பித்திட்டே இருப்பாங்க. ஆனா வடக்குல பாருங்க, வெளிநாடுகளுக்கே போகல, எந்த ஒரு வெளிநாட்டு பயணமும் மேற்கொள்ளாம லட்சம் கோடியில அவங்க முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்களை திமுகவிற்கு எதிராக கேள்வி கேட்க சொல்லுங்களா பாப்போம். ஆஹ் கேள்வி கேட்டுட்டுதான் இவங்க மறுவேலையை பார்ப்பானுங்க. மற்ற மாநில அரசுகளை பாருங்க, அவங்களுடைய மாநிலத்துக்கு எப்படி முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வராங்கன்னுட்டு. அது மட்டும் இல்லாம அவங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. இதை பத்தி ஹெல்த்தியா டிஸ்கஸ் பண்ணாம எங்களுடைய ஊபிஸ்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் இஷ்யூ இருக்கு இல்லையா, அதை புடிச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் தொங்கிட்டு தான் இருக்காங்க.
ஃப்ரீயாவே ட்விட்டர்லயோ மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயோ இந்த கிரீம் பன் குறித்தான ப்ரொமோஷன்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் ஃப்ரீயா இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, இந்த தினமலர்ல எப்பயாச்சும் ஒரு வாட்டி திமுக விமர்சனம் பண்ணி செய்தி போடுவாங்க. அந்த நேரத்துல இந்த திமுக ஆதரவாளர்கள் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த தினமலர் பேப்பரை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து ஒண்ணு கீச்சி போட்டு வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பேப்பரை எரிச்சிட்டு அதை சோசியல் மீடியால போடுவாங்க. தினமலரை எதிர்ப்போம், தினமலரை பாய்காட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வேற பேசிட்டு இருப்பாங்க. காசு கொடுத்து தினமலர் பேப்பரை வாங்கிட்டு அதை கீச்சி போடுவாங்க, எரிச்சி போடுவாங்க, அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால வேற போடுவாங்க. அத மாதிரியான காமெடி சம்பவங்கள் தான் இப்போ வரைக்கும் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பண்ணிட்டு வராங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனருக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷன்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது பத்தி தான் இப்போ வரைக்கும் இந்த ஊபிஸ்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அது எப்படிதான் சொல் புத்தியும் இல்லாம சுயபுத்தியும் இல்லாம இப்பேற்பட்ட மானங்கெட்ட ஒரு வாழ்க்கை இந்த ஊபிஸ்கள் வாழ்றாங்கன்னு தெரியல. எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ரைட், இப்ப நாம காஜிமுத்து தகரமுத்துன்னு அன்பாக நெட்டிசன்களால் அழைக்கப்படும் வைரமுத்துவின் சேட்டைகளை குறித்து தான் பார்க்க போறோம். இதை கொஞ்சம் பாருங்க. பாதிக்கப்பட்ட பதினேழாவது பெண் வைரமுத்துவை அடக்கிய மனைவி. ஓகேங்களா? புதிய இந்தியாவை எழுவதற்கான தொடக்கமாக ஹேமா கமிட்டி அறிக்கையை நான் பார்க்கிறேன், கவிஞர் வைரமுத்து கருத்து. ஆல்ரெடி இந்த வைரமுத்து மேல ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது குறித்தெல்லாம் இப்போ வரைக்கும் ஏதாச்சும் விசாரணை நடத்தினாங்களா? இல்ல. அதுக்கான காரணங்கள் இதுவாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவரு திமுக கூட பயங்கர இணக்கமா இருக்காரு, திமுகவுக்கு இவர் பயங்கரமா ஜால்ரா அடிக்கிறாரு, அதனாலதான் இவரை யாரும் விசாரிக்க மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் இந்த ஒரு குற்றச்சாட்டையும் சேர்த்தே சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. திமுக எம்பியான கனிமொழி அவர்கள் பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு இஷ்யூனா உடனடியாக கொதித்தெழுந்து போயிடுவாங்க. ஆனா இந்த வைரமுத்து விவகாரத்துல நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பெருசா எந்த விதமான கருத்தும் சொல்லவே இல்லை. அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. மணிப்பூர்ல நடந்தா போராட்டம் பண்றாங்க, பாஜக ஆளக்கூடிய மற்ற மாநிலங்கள் ஏதாச்சும் நடந்ததுன்னா போராட்டம் பண்றாங்க. ஆனா தமிழகத்துல நடக்கக்கூடிய விவகாரங்களுக்கு இவங்க யாரும் எந்த ஒரு கருத்தும் சொல்ல மாட்டேன்றாங்க. முக்கியமா திமுக கூட ரொம்ப இணக்கமா இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான விவகாரங்களை மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்பவும் பெருசா எந்த விதமான கருத்தும் சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். திரைத்துறை பாலியல் வைரமுத்து பேச்சு, ஹேமா கமிட்டி எல்லா மாநிலங்களிலும் அமைக்கப்பட வேண்டும். திரைத்துறையில் மட்டுமல்லாது நாட்டின் எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை அப்படிங்கிற மாதிரி கவிஞர் வைரமுத்து அவர்கள் சொல்கிறாரு. வர வர யாரு என்ன கருத்தை பேசணுன்ற விவஸ்தையே இல்லாம போச்சு பாருங்க. அவ்வளோ பெண்கள் இந்த வைரமுத்து மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கேரே பண்ணாம எப்படிதான் இந்த மனுஷன் இப்படி எல்லாம் பேசிட்டு சுத்துறாரோ. இப்ப ரீசெண்டா பாடகி சுசித்ரா அவர்கள் இந்த தகரமுத்து செய்த ஒரு சேட்டையை எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாங்க. அதுல அவங்க கடைசியா ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அதை கேட்கும் போது எனக்கு தலகாலே புரியல. இந்த சிச்சுவேஷன்ல நான் மட்டும் மாட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு நான் நாண்டுகிட்டு தொங்கி இருப்பேன். ஆனா இந்த தகரமுத்து எப்படிதான் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம தன்னுடைய மூஞ்சியை காட்டிக்கிட்டு இப்படி வெளியே சுத்துறாரோ தெரியல. சுசித்ரா அவர்கள் பேசின அந்த வீடியோவும் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
And Vairamuthu does this. I can tell you that. I'll tell you my experience with Vairamuthu.
ம்.
அவர் எல்லா சிங்கர்ஸ்க்கும் கால் பண்ணி இந்த மாதிரி தான் பேசுவார். I'll tell you the dialogues also. அம்மா, உங்க வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்குமா அம்மா, உங்க வாய்ஸை கேட்டு நான் பைத்தியமாயிட்டேம்மா பார், உங்க வாய்ஸ் மேல ஒரு காதல் ஏற்படுதுமா அப்படிம்பாரு. இதுதான் அவருடைய dialogues. No singer, there is no singer who has not got this phone call.
ம், ம், ம்.
I also got this phone call. ஃபோன்ல இந்த மாதிரி பேசிட்டு சொல்றாரு, வீட்டுக்கு வாமா உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னாரு. நான் தனியா போல, பாட்டியை கூட்டிட்டு போனேன். நீங்க தனியா வருவீங்க? நான் எங்க போனாலும் என் பாட்டி வருவாங்க. அங்க என் பாட்டி தான் நிறைய பேசிச்சு. அவரை பார்த்து குறிப்பாத்தே பேசிச்சு. நீங்கள்லாம் தான் இந்த மாதிரி யங் கேர்ள்ஸை வளர்த்து விடணும், நீங்க பொறுப்பா இருங்க, அவர் இந்த பொண்ணுக்கு நீங்க தந்த மாதிரி அப்படிலாம் வைரமுத்துக்கு வேத்து ஊத்திருச்சு எங்க பாட்டி பேச்சுக்கு.
ஓகே.
அப்புறம் எங்க பாட்டியே கேட்டுச்சு, என்னமோ பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களாமே. அந்த ஆள் பரிசுக்கு ரெடியே இல்லை, தொடறதுக்காண்டி தான் என்னை கூப்பிட்டாரு. பரிசுன்னு உடனே பதறிட்டாரு. பின்னாடி போய் வீட்ல இருந்து ரெண்டு ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு. பேண்டின் ஷாம்பு கண்டிஷனர் கொடுத்தாரு எனக்கு.
ஆனா நாங்க எல்லாரும் சொல்றோம்னு கேட்காதீங்க, நீங்களே ட்ரை பண்ணுங்க, முடிவெடுங்க.
Pantene shampoo bottle, Pantene shampoo bottle. யாராச்சும் ஒருத்தங்க பாட வந்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணிட்டு, உன் வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்குமா, உன் வாய்ஸை நினைச்சனால தூங்க முடியலம்மா, உன் வாய்ஸ் சூப்பரா இருக்குதுமா, என்னையா நீ எவ்வளவு கேவலமா நடந்திருக்கிற நீ, இத மாதிரிலாம் சுத்துறதுனாலதான் உன்னை எல்லாருமே காஜி முத்துன்னு சொல்றாங்க போல. உன்னை காஜி முத்துன்னு சொல்றதுல தப்பே கிடையாது, அவ்வளவு கேவலமாலாம் நீ நடந்திருக்க. அதுவும் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு இத மாதிரி பேண்டின் ஷாம்பு பாட்டிலா கொடுப்ப. மக பேத்தி வயசு இருக்கக்கூடிய பொண்ணுங்க கிட்ட இவ்வளவு கேவலமா பேசுறதுக்கு உனக்கு எல்லாம் எப்படி மனசு வருது? கேட்டா கவிஞரு அது இதுன்னு சொல்ல வேண்டியது. இந்த ஆளுக்கு மார்க்கெட்டு சுத்தமா போச்சுங்க. யார் யாரெல்லாம் தொடர்ந்து இந்த வைரமுத்துவை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அவங்க யாருமே இப்போ எந்த படத்திலுமே வைரமுத்துக்கு சான்ஸ் கொடுக்கறதே இல்லை. முக்கியமா மணிரத்னம், சங்கர் இவங்க தான் அதிகமா இந்த வைரமுத்துவை யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்முடைய சங்கர் அவர்கள், மணிரத்னம் அவர்கள் அவங்களுடைய ரீசெண்ட் மூவிஸ்ல எல்லாம் பாருங்களேன், வைரமுத்து ஒரு பாட்டு கூட எழுதிருக்க மாட்டாரு, எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் அவர் கலந்துட்டு இருக்க மாட்டாரு. ஏன்னா இவரோட பேரு கெட்டு போச்சு, இண்டஸ்ட்ரி முழுக்க தெரிஞ்சு போச்சு இந்த ஆள் எப்படிப்பட்டவனிட்டு. அதனாலேயே ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் இந்த வைரமுத்துவை ஒதுக்கி வச்சுட்டாங்க. Because of his character. அவ்வளோ கேவலமான கேரக்டர். பொண்ணு வயசு பேத்து வயசு இருக்கக்கூடிய பொண்ணுங்க கிட்ட போயிட்டு உன் வாய்ஸ்ல காமம் இருக்கு, உன் வாய்ஸை நினைச்சு எனக்கு தூக்கமே வரல, என்னய்யா இது? இது மாதிரி பேசும்போது உனக்கு கூச்சமாவே இருக்காதா? என்ன கர்மமோ போ. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சனாதனம் பற்றி பேசியவர்கள் அமைதியாகி விட்டனர் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஆளுநர் சொல்லியிருக்காரு. சனாதனத்திற்கு எதிராக சிலர் பேச ஆரம்பித்தனர். சனாதனத்தை டெங்கு, மலேரியா என பேசினர். அதன் பிறகு என்னமோ நடந்தது, திடீரென அமைதியாகி விட்டனர். சனாதனத்திற்கு எதிராக பேசுவதை நிறுத்திவிட்டனர். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. நம்முடைய திமுக இருக்கு இல்லையா, திமுகவை குறித்து தான் நேரடியாக இது மாதிரியான ஒரு விஷயத்த நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்லியிருக்காரு. போன வருஷம் தான் சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. அந்த நேரத்துல என்னென்னலாம் பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். அதுக்கப்புறமா ஏற்பட்ட பல பிரச்சனைகளால இந்த சனாதனம் குறித்து பேசுறதே எல்லாருமே நிறுத்திட்டாங்க. ஈவன் திருமாவளவன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு கூட அதை பத்தி எல்லாம் பேசுறதே கிடையாது, மூச்சு விடுறது கிடையாது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்துக்களுடைய ஒற்றுமை. இந்துக்களுடைய ஒற்றுமையை பார்த்துட்டு அவங்க அமைதியாயிட்டாங்க. ஒரு படி மேல போயிட்டு ஹிந்துக்களுக்காக நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்றாங்க. முருகன் மாநாடு, அம்மன் மாநாடு, அதுக்கப்புறமா இந்த ஸ்கூல்ஸ்ல அறநெறி வகுப்புகள்லாம் எடுக்கிறது சொல்லிட்டு அவங்களுடைய சித்தாந்தத்தையே மாத்திக்கிட்டாங்க, டோட்டலா சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததாக இதை பாருங்க, டிஎன்பிஎஸ்சி வினாத்தாளில் ஆளுநர் குறித்த சர்ச்சை கருத்து. இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் டூ டூ ஏ பணிக்கான தேர்வுகள் நடைபெற்ற நிலையில் தேர்விற்கான வினாத்தாளில் பொது அறிவு பகுதியில் வினா எண் தொண்ணூறில் ஆளுநர் குறித்த கேள்வி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அது என்ன கேள்வினா, இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இருவிதமான பணிகளை செய்கிறார். ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது. இவங்களுக்கு பர்சனலா ஆளுநர் மேல இருக்கக்கூடிய அந்த வெஞ்சன்ஸை எப்படி எல்லாம் காட்டுறாங்க பாருங்களேன். சரி, இத மாதிரிலாம் பண்றதுனால ஆளுநர் போஸ்டிங்க எடுத்துருவா போறாங்க? கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. கடைசியாக இத பாருங்க, கிரீம் பன் பொருளாதாரம். கிரீம் பன் விலை இருபது ரூபாய். கிரீம் பன் மீது ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதம், அதாவது மூன்று புள்ளி ஆறு ரூபாய். ஜிஎஸ்டி பிரிக்கப்படும் முறை, அந்த ஜிஎஸ்டியை எப்படி, அந்த ஜிஎஸ்டி வருமானத்தை எப்படி பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது. கட்டம் ஒண்ணு, மாநில அரசு பங்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு ஐம்பது சதவீதம், மத்திய அரசு பங்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு அதுவும் ஐம்பது சதவீதம். கட்டம் ரெண்டு, ரூபாய் ஜீரோ புள்ளி ஏழு நான்கு பைசா, ஓகேங்களா, பிளஸ், அதாவது மாநில அரசுக்கு கூடுதலாக ஜீரோ புள்ளி ஏழு நாலு பைசா. அதுக்கு அதுக்கப்புறம் மத்திய அரசுல minus zero point seven four paisa, ஓகேங்களா. இதில் நாற்பத்தி ஒரு சதவீதம் மத்திய அரசிடம் இருந்து மாநில அரசுக்கு வழங்கப்படுகிறது. ஸோ மொத்தம் பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பத்தி நாலு பைசா மாநில அரசுக்கு போகுது, மத்திய அரசுக்கு ஒரு ரூபா ஆறு பைசா போகுது. அதாவது இந்த இருபது ரூபாய் மதிப்புள்ள கிரீம் பண்ணுக்கு ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா மூணு ரூபாய் ஆறு பைசா வருதா? அந்த மூணு ரூபாய் ஆறு பைசா எப்படி போகுதுன்னா, எப்படி பங்கு பிரிக்கிறாங்கன்னா, ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி நாலு பைசா மாநில அரசுக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா தமிழக அரசுக்கு ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி நாலு பைசா போகுது அந்த ஜிஎஸ்டி பைசால இருந்து, ஓகேங்களா. மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் ஆறு பைசா போகுது. அதாவது அந்த மூணு ரூபாயில இத மாதிரிதான் ஷேரே பிரிக்கிறாங்க. இதுல முக்காவாசி தமிழக அரசுக்கு தான் வருது, மாநில அரசுக்கு தான் வருது. இது தமிழகத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் இதுதான் நடைமுறையே. ஆனா இதை எல்லாத்தையுமே அழகா மூடி மறைச்சிட்டு பாத்தீங்களா, சாதாரண கிரீம் பண்ணுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி போடுறாங்க அப்படி மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டில வரக்கூடிய அந்த பணமானது முக்காவாசி மாநில அரசுகளுக்கு தான் போகுது. இதையே இவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. இந்த ஜிஎஸ்டில இருந்து அதிகமா நிதி வாங்குறது மாநில அரசு தான், மாநில அரசுக்கு தான் நிதியே அதிகமா போயிட்டு இருக்கு. ஆனா இது எதுவுமே மக்களுக்கு சொல்லாம எப்படி அழகா இதுல மத்திய அரசையும் மத்திய அமைச்சர்களும் கோத்து விடுறாங்க பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். இப்போ நீங்க இதே மாதிரி தொடர்ந்து போய் பேசிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மக்கள் உங்களை நோக்கி கேள்வி எழுப்புவாங்க. அப்ப நீங்க தான் பேந்த பேந்த முழிக்க போறீங்க. அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சுந்தரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.